இளைஞர் பாசறை அதை பத்தின உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
இப்போ நாம் தமிழர் கட்சியில பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இருபதுக்கும் மேற்பட்ட பாசறை இருக்கு. அத்தனை பாசறையும் வந்து அவங்கவுங்களுக்கு உண்டான வேலையை செய்வாங்க. இதில் பிரதானமா பாத்தீங்க அப்படின்னா இளைஞர் பாசறை அப்படிங்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பலங்களில் ஒன்று.
சிறப்பு, சிறப்பு.
எதனால நான் பலங்களில் ஒன்று அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய பலம் கொள்கையும் கோட்பாடும். அதற்கு இன்னும் சொல்வதாக நாம் தமிழர் கட்சியினுடைய பலம் வந்து எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தான்.
மகிழ்ச்சி, சிறப்பு.
அப்போ அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா இளைஞர் பாசறை அப்படிங்கிறது வந்து இந்த கட்டமைப்பு வலுப்படுத்துறதுல இன்னும் சொல்ல போனால் அண்ணனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரியணையில் முதலமைச்சராக அரியணையில் அமர்த்துவதற்கு இளைஞர் பாசறை வந்து பக்கபலமா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்.